கற்ப கெடுத்திருக்கமா காப்பாத்திருக்கமான்னு யோசிச்சு பாருங்க பாட்டுடைய கற்பு கதையினுடைய கற்பு எல்லாத்தையும் கலைச்சு நான் தயவு தப்பா சொல்றேன்னு நினைக்கிறேங்க படம் பார்த்தா எல்லாரும் துப்பாக்கி வச்சிருக்காங்க துப்பாக்கி இருக்கு நிறைய துப்பாக்கி இருக்கு நான் படம் ஃபுல்லா பார்த்தா தான் சொல்ல முடியும் காரணம் என்னன்னா நல்லா இருக்கு நல்ல ஒரு புதிய குழு உருவாகி இருக்கீங்க கதையெல்லாம் பாக்குறோம் கதையெல்லாம் பார்த்தா இப்ப வர கலாச்சாரங்கள் எல்லாமே வன்முறைகளை முன்னால் வச்சு

கேட்காம போட்டா கேட்டதான் செய்வாங்க அந்த இடத்துல போ அவர் பாடுற வேண்டிய பாட்டு அந்த இடத்துல பாட்டு அது மாதிரி முன்னோர்கள் நமக்கு பெரியவங்களா இருக்கனால அவங்கள பாலோ பண்ணாலே நம்ம நல்ல பேர் இவங்க அமைப்பு ரொம்ப அருமையான ஐடியாலாம் கேட்ட போது நல்ல அமைப்பா இருக்கு ஆனால் எனக்கு என்ன தெளிவு வரல எனக்கு மைண்ட்ல எனக்கு தெளிவு வரல ஓஹோ இவங்கள்ட்ட சேர்ந்தோம்னா நமக்கு ஆஃப் டிக்கெட்ல நமக்கு படம் கிடைக்குது நம்ம டிக்கெட்ல பாதி தான் அதையும் பரவாயில்லையே அப்படின்னு சொல்லி நினைக்கணுமா இல்ல வந்து கஷ்டப்படுற இது அருமையான பாயிண்ட் சொன்னாரு உதய் பாசர் நடிகர் நம்ம டைரக்டர் யூனியன்ல தலைவர் செக்ரட்டரி பேரரசு முதல்ல தயாரா இருக்கக்கூடிய டைரக்டர் புதுசா கத்துக்கிறவங்களை கொண்டு வந்து விடாம தயாரிப்புல இருந்து அவ உயிரை வச்சுட்டு ஒரு கதை வச்சுட்டு போறவங்க யாராவது ப்ரொடியூசர் கிடைக்க மாட்டேன் எனக்கு கிடைச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி உட்காந்து எல்லாரும் யூனியன்ல உட்காந்து அந்த மாதிரி ஆட்கள் நீங்க சொல்லுங்க சார் நாங்க அதை போடுறோம் அப்படின்னு இவங்கள்ட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாங்க நீங்க அதை எடுத்து பண்ணீங்கன்னா உங்க படம் சக்சஸோ சக்சஸ் வேற அதுக்கு மேல வழியே கிடையாது நான் நிஜமா என்ன நினைச்சேன்னா மாநாடுன்னு போட்டிருக்காங்க இவர் வேற நல்லா பேசிட்டு இருக்காரு கேன்வாஸ் பண்றாரு

தேடி நானும் போட வந்தேன் நான் வந்த போன மாயம் ராசாத்த பாட்டு போட்டோம் இது கலைமணி ரைட்டர் வந்து டைரக்ட் பண்ற படம் எங்க ஒரு ராசாத்திங்கிற படம் நான் மியூசிக்கு அவர் சொன்னது என்னன்னா இந்த இடத்துல காதலனும் காதலையும் பிரிஞ்சிருக்கிறாங்க பாட்டுக்கு பாட்டு எடுத்து பாட்டு அந்த மாதிரி தன்னார் பாட்டுக்கு பாட்டு எடுத்து இந்த பாட்டை சரியாக கவனிக்க பாட்டுக்கு பாட்டு எடுத்தா தன்னான பாட்டுக்கு பாட்டு எடுத்து பத்தாலும் கட் பண்ணிட்டான் ஆரம்பத்தை பிடிச்சிட்டான் தான் பாட்டுக்கு பாட்டு எடுத்து நினைச்சுன்னா நான் பாடுவதை கேட்டாயோ அதெல்லாம் கட் பண்ணிட்டு லாஸ்ட்ல தூக்கி போட்டான் கைக்கோராத்திரத்துல நீங்க கேட்கப்பட்டது அது மாதிரி எதுவும் இல்லாம நம்மளால ஒண்ணு பண்ண முடியாது இன்னொரு பாட்டு அருமையா சொன்னீங்க பண்றது அவ்வளவு ஒரு டப்பிங் படம் வாங்கிட்டாங்க ஆல்ரெடி சாங்ஸ் சேர்த்து வாங்கிட்டாங்க வேற ஒரு மியூசிக் பண்ண தெலுங்கு படம் பிரேமாபிஷேகம் ஒரு படம் தெலுங்கு படத்தை அப்படியே ரைஸ் வாங்கிட்டாங்க அந்த சாங்ஸ் மட்டும் நீங்க வாய்ஸ் மிக்ஸ் பண்ணி கொடுத்தா போறோம்னு தான் கூப்பிட்டாங்க ஆனா அவருக்கு அப்படி என்ன டப்பிங் மாதிரி சொல்லுங்க ஒரு பாட்டுக்கு நூறு பாட்டு நான் போட்டு காட்டுறேன் என்னோட ட்யூன்ஸ் எல்லாம் கேளுங்க சொல்லிட்டு அப்படி போட்டது இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை நீளவான ஓடையில் என்ன பாட்டுன்னு சொன்னா வசுந்த கால கோலங்கள் வானில் விழுந்த கோடுகள் கனவுகள் கண்ணீர் சிந்தும் நினைவுகள் நீ இந்த ரெண்டு பாட்டுக்கு மூலம் எதுவும் தெரியுங்களா என் நோயும் தீருமா உங்களுக்கு கேட்டிருப்பீங்க இந்த பாட்டு இது வந்து அந்த காலத்தால் வந்த பாட்டு அந்த பாட்டை ஃபாலோ பண்ணி தான் இந்த அண்ணா அந்த பாட்டு போட்டாக்கா வசந்த கால கோலங்கள் அவரை பார்த்து நான் காப்பீடு அந்த பரம்பரையாக எங்களுக்கு வந்த அந்த இசை சொத்துகிறது காப்பிரேஷனே தவிர இது காப்பின்னு நான் சொல்ற வரைக்கும் உங்களுக்கு தெரியாது தெரியுது காப்பினை நம்மளை ஃபாலோ பண்ணுறப்போ ஒருதான் ஒரு ஆள் மாதிரி நடிக்கிறோம்னு சொன்னா ஒரு பாரதி ராஜாவை மாதிரி நான் ட்ரெஸ் பண்ணிருக்கேன் பாருங்க பாருங்க அதுதான் நமக்கு முன்னோர்கள் என்ன பண்ணாங்களோ அதை நம்ம பண்ணிக்கணும் வயசாக நம்ம வந்து எளமையாகிறதுக்கு என்ன ட்ரை பண்ணணுமோ அதை பண்ணணும் மியூசிக் பண்ணுறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது படத்தில் காப்பிட்டு சொல்லிட்டேன் கரகாட்டக்காரன் எப்படி எடுத்தோம்னு பாட்டுகளே அதே மாதிரி தான் எது தேவையில்லை சார் புதுசாக நம்ம வந்து உருவாக்குறதுக்கும் ஆல்ரெடி இருக்கிறதவே நம்ம புதுப்பிச்சு இந்த காலேஜுக்கு இந்த மாதிரி புதுப்பிச்சனாலே போகும் மறுபடியும் அது மறுபடியும் என்ன இப்போ நிறைய பாடம் நீங்க நல்லா நினைச்ச பாருங்க இருந்த கற்ப கெடுத்திருக்கமா காப்பாத்திருக்க மனசு யோசிச்சு பாருங்க பாட்டுடைய கற்பு கதையினுடைய கற்பு எல்லாத்தையும் கலச்சு நான் தயவு செய்து தப்பா சொல்றேன்னு நினைக்கிறேங்க படம் பார்த்தா எல்லாரும் துப்பாக்கி வச்சிருக்காங்க துப்பாக்கி இருக்கு நிறைய துப்பாக்கி இருக்கு சொல்ல முடியும் காரணம் என்னன்னா நல்லா இருக்கு நல்ல ஒரு புதிய குழு உருவாக்கி கதையெல்லாம் பாக்குறோம் கதையெல்லாம் பார்த்தா இப்ப வர கலாச்சாரங்கள் எல்லாமே வன்முறைகளை முன்னால வச்சு வருது நீங்க அதெல்லாம் நல்லா கவனிங்க பெரிய ஹீரோவா இருக்கட்டும் கமலே இறங்கிட்டாரு நல்லா நடிகர் விக்ரம் படம் பாருங்க எத்தனை பைட்டு துப்பாக்கி எவ்வளவு துப்பாக்கி அவரைத்தே காட்டுறது எந்த வருஷத்து துப்பாக்கி இந்த வருஷத்து துப்பாக்கி நீ வரப்போற அட்வான்ஸ் துப்பாக்கின்னு இந்த கல்ச்சருக்கு தகுந்த மாதிரி மாறிட்டாரு கமல்ஹாசன் அப்போ ஜனங்கள்கிட்ட நல்ல கதையை கொண்டு போய் சேர்க்கறதும் நல்ல நடிப்புக்கான கதைகள் தேர்ந்தெடுப்பதுக்கு குறைஞ்சு போச்சு அதுதான் நல்ல பாருங்க சின்ன கவுண்டர்ல என்ன அருமையான படங்கள் இப்போ பேரரசு எடுத்த படங்கள்ல என்ன அவ்வளவு அருமையான படங்கள் கதையின் நோக்கம் அது அதை சதியே ஜனங்கள் கொண்டு போய் ஐயோ நம்ம லைஃப்ல நடந்தா அப்படி காட்டுறாங்களே நம்ம ஊர்ல பத்து பெரிய மனுஷங்க வர்றாரு ஐயோ ஐயா அப்படிங்கிற மாதிரி நமக்குள்ள அந்த உணர்வு வரக்கூடிய கதைகளை நம்ம உருவாக்குறதுக்கு ட்ரை பண்ணணும் நம்ம வாழ்க்கையில நிறைய கதைகள் இருக்கு எங்க நம்ம குடும்பத்தை நினைச்சு பாருங்களேன் நம்ம குடும்பத்தில் நம்ம ஒரு என்ன கஷ்டப்படுறோம் எப்படி பண்றோம் வெளியில் எப்படி நம்ம பத்தாவது நடந்துக்கிறோம் இதே ஒரு கதை அருமையான கதை எவ்வளவு துக்கங்கள் துயரங்கள் இருக்கலாம் அந்த மாதிரி கதைகளை தேர்ந்தெடுப்பது இவங்களுக்கு ஒரு அறிவுரை மாதிரி தான் நான் சொல்றோம் என்னன்னா நிறைய பேர் வச்சுட்டு தவிச்சிட்டு இருக்கிறாங்க எங்களுக்கு ப்ரொடியூசர் கிடைப்பாங்களா கிடைப்பாங்களான்னு தவம் இருக்கிறாங்க அப்படிப்பட்டவர்களே நீங்க கண்டிப்பாக நீங்க சேர வேண்டியது இப்ப நீங்க வந்து டேரக்ட் பண்ணிருக்கீங்க நீங்க இந்த டேரக்டர் மெம்பர் ஆனீங்களா

அவங்க பட்ட பிடிச்சாங்கன்னா அவ்வளோதான் அந்த மாதிரி ஆட்கள் அதே மாதிரி என்ன ரூல் இருக்கோ அதில் நம்ம ஃபாலோ பண்ணால் நல்லா இருக்கும் என்னுடைய வேண்டுதல் என்னென்னா இவ்வளோ பெரிய ஐடியாவோட நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க நல்ல கதைகளை வச்சுட்டு எனக்கு ஒரு சான்ஸ் கிடைக்காதா கிடைச்சா பிச்சில் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க அவங்கள யூஸ் பண்ணி நீங்கள் படம் தான் ஆரம்பிக்க அதில் காசு சேர்த்துக்குங்க அதுக்கப்புறம் நீங்கள் வெளியே ஏன்னா உங்கள் பாட்டே வந்து விட விற்பா விடமாட்டோம்னு வேர்ட் ஆ இது வேற எவனா சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும் உங்களை பார்த்து விட்றா விட்ரா விட மாட்டோம் அப்படின்னா எப்படி அப்போ அந்த மாதிரி வார்த்தைகள் நான் சொல்றது வந்து ஃப்ராங்காக வந்து அரைச்சொல்னு நம்ம சொல்லுவோம் இது மாத்திக்கலாம் மாற்றிக்கிறதுக்கு ஒன்றும் ப் பிர ப்ராப்ளம் இல்லை விடமாட்டோம்னா மற்றவங்க ஏன்னா தேட்டர் கிடைக்கிறது கஷ்டம் ரிலீஸ் பண்ண விட மாட்டேங்கிறாங்க ஏதோ கேப் கிடச்சா வந்து ஒரு வாரம் ஃப்ரீயாக இருக்கா இல்லை வேணுனா போட்டுக்கோ அப்படி சொன்னா படம் எங்கே வெற்றி பெறுறாங்க வெற்றி பெற அதனால் அப்படி சொல்கிறதுக்கெல்லாம் ஆட்கள் நிறைய இருக்காங்க பாசிட்டிவ் திங்காக இருக்கணும் டோட்டலாக வந்து நெகட்டிவ் பண்ண பண்ணக்கூடாது அது மாதிரி அதே மாதிரி வன்முறைகளை தூக்கி கொண்டு வந்து கதையாக்குறது குறையணும் நம்ம வாழ்வியல் சொல்லக்கூடிய கதைகளாக எடுத்திங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குன்னு நினைக்கிறான் இசைக்கு முக்கியத்துவம் உங்களுக்கு உங்களுக்கெல்லாம் ஃப்ரீயாக வந்து இளையரகா பண்ணிக்கிட்டு என்ன என்னுடைய பொறுப்பு நல்ல கதையை கொண்டாங்க கதையை கொண்டு வாங்க அண்ணா இது ஆகல கார்டு பண்ணி கொடுத்துருந்தா ஒரு நான் வந்து என்னால் பண்ண முடியும் சொல்றேன் அதுக்கான கேளுங்க அவர் கதையை இதுக்கெல்லாம் நமக்கு வேற யாராவது ஆள் கதையை கேட்டாருன்னா அவருக்கு பிடிக்கணும் மனசுல நல்லா பண்ணீங்க இதெல்லாம் கேட்பாரு எப்படி ஒர்க் பண்ணுங்க எப்படி இதை எடுப்பீங்க இவ்வளோ சாங்கான கதை சொல்கிறீங்களே இல்லை நான் எடுத்த படத்தை போட்டு பார்க்கனா உங்கள் படத்தை பார்த்தாருன்னா என்ன இப்படி படம் எடுத்து போய் இந்த கதையை என்ன பண்ண போறேன்னுன்ற பயத்தில் போடக்கூடாத சூழ்நிலைகள் அவருக்கு வரலாம் அதனால நல்ல கலைஞர்களை செலக்ட் பண்ணுங்க நல்லா கொண்டு வாங்க உங்களுக்கு உதவுறதுக்கு இருக்குது நாங்கள்லாம் இருக்கோம் நாங்கள்லாம் மொத்தமாக இருக்கோம் நானும் சரி நீங்கள் எந்த டேரக்டர் வேணாலும் போடுங்க நானும் நாங்கள் மூணு பேருமே கவிஞர்கள் பாடலாசிரியர்கள் உங்களுக்கு ஃப்ரீயாக பாட்டு எழுதி தரோம்

அந்த மாதிரி சில சில வேலைகள்லாம் இருக்கும் உங்கள் சாங்கில் அந்த மாதிரி ஆடியோவில் சொல்கிறேன் எங்களுக்கு அந்த புத்தகம் என்ன எப்படி பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மற்றவங்களுக்கு தெரியறது சான்ஸே கிடையாது மியூசிக் தெரிஞ்சவங்க மற்றவங்க எல்லாம் தெரிஞ்சாங்கன்னா இது மாதிரி அட்வைஸ் பண்ணுவாங்க எதுக்கு நான் அட்வைஸ் பண்றேன்னா மறுபடியும் வந்து உங்களை நான் பார்த்துட்டு இதெல்லாம் சொல்ல போட்டுருங்க இது ஒன்று தான் என் சந்தர்ப்பி இதெல்லாம் என்னுடைய ஆதங்கத்தெல்லாம் கோட்டே ஆகணும் அதனால நீங்கள் வர அடுத்து பண்ண போகிறது இன்னும் தெளிவா பண்ணுங்க கொஞ்சம் நல்லா மியூசிக் தெரிஞ்சவங்கலாம் போடுங்க நாங்கள் இருக்கோம் ஃப்ரீயாக பண்ணி தர்றது பாட்டு நீங்க அவர் படத்துல வர்ற பாட்டு எல்லாம் அவர் சொன்ன டியூன்ல தான் அவர் பாட்டுலாம் வந்திருக்கும் அந்த பட் நான் கேட்டேன் உங்க படம் பாட்டு பாட்டுறான் இல்ல நான் படமாட்டங்க நான் தான் எழுதிருவன் பாட்டு உங்கள மாதிரிதான் உங்கள மாதிரிதான் அப்படின்னாரு நான் முதல்ல எல்லாத்தையும் சேருந்தான் ஆர் உதயகுமார் படங்கள்ல நான் பாடுறேன் முட்டையுள்ள கேக்கா பாக்கியோக்கா கொண்ட மூடி காக்கா கண்டு கொட்ட பாக்கா கண்டவுடான கண்டிப்பா ஏக்கிழங்கா இல்ல மயிலாப்பூர் பத்த குழம்பா இல்ல பம்பாயி பூரி கிளங்கா நம்ம பட்டிக்காட்டு கோழி குழம்பா பறிக்காத கத்திரிக்கி பாட்டு படப்பட வந்துடுவா இவருக்கு யாரா இருக்கு கொஞ்சம் மாத்துக்கு நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் பாட்டு அது வந்து பண்ணிய விஷயங்கள் உண்டு ரொம்ப ஜெயிச்ச கொள்ளு நாங்கள் வழி விட்டு உட்காந்துருக்கோம் இப்போ எழுதினா ஃபுல் ஃபுல் சாங்க நாங்கள் தான் எழுதிட்டு தெரியணும் அதனால மற்றவங்க புதுசாக வராங்க என் பையன்கிட்ட என்ன சொல்கிறேன் டே நீ உ அப்பாங்கிறதுக்காக ஒரு பாட்டு மட்டும் என்னை வச்சுக்கோங்க மற்ற அப்பா உனக்கு யார் பிடிக்கிறாங்களோ அவங்க பாட்டு இப்போ உங்க உங்கள் படத்தில் கோட்டில் ஒரு பாட்டு இந்த ஏ ஸ்விங்கி ஏ சத்து ஏன் அந்த ஏ அந்த மாதிரி ஏ மூக்கை ஏ ஏங்க மாதிரி ராமாயிங்கிற மாதிரி பெஸ்டனில் போட்டோம் அவ்வளோதான் அதை போட்டு அதுக்கு எழுத இங்கிலீஷ் வேடெல்லாம் போட்டு நமக்கு தெரியாத வேலைலாம் உள்ள உள்ளே பூத்தி பாட்டு பண்ணோம் அதனால எந்த சூழ்நிலைக்கும் ஒத்து போற ஆட்கள் உங்களுக்கு பக்கபலமா எப்போதும் வந்திருக்காங்க உங்க கூடவே இருக்கிறாங்க எந்த நேரமும் இவங்க அழைக்கலாம் ஒரு கதை ரெடி பண்ணீங்கன்னா இந்த மாதிரி கதை ரெடி பண்ணிருக்கோம் அந்த கதையை கேட்டதா சேஞ்சஸ் சொல்லுங்கன்னா அதுக்கு கூட நாங்க ரெடி ஏன்னா சினிமா உலகத்துல இருக்கிறோம் சினிமா வேலையை தவிர வேற எந்த வேலையும் கிடையாது நாங்க சம்பாதிச்சு சம்பாதிட்டு நிறைய ஒரு எஸ்டேட் வாங்கி நிறைய வீடுகள் கட்டி வாடகை விட்டு பேசாம உகாத்துருக்கலாம் அதெல்லாம் வரல இளையராஜா இருக்கிற சொத்துக்கு மேலயா அவ்வளவு இருக்கு ஆனால் அவர் வேற பக்க சிந்தனையே கிடையாது உட்கார்றதெல்லாம் மியூசிக் எழுதுதான் அவ்வளவுதான் வேற சதா சர்வகாலம் அதே சிந்தனையிலே உட்கார்ந்து கூடியவர் நான் பார்த்த வரைக்கும் நான் கொடுத்து வச்சு எங்க அண்ணா இளையராஜா தான் வேற யாரும் மற்றவங்களுக்கு வேற வேற இருக்கு என்னென்ன விட்டீங்கன்னா இப்ப நைட்டு அவங்க கூட பார்ட்டிக்கு போயிட்டு அப்படியே போயிட்டு வரணும் பார்ட்டினா நான் வந்து சாப்பிடல அது உண்மையிலே ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன் அவங்கள மாதிரி நான் சாப்பிடறதுல அவங்க சாப்பிட்டுட்டு சாப்பிடுறாங்க நான் சாப்பிடுவேன் அவ்வளவுதான் இல்ல எல்லாருமே இவங்களை பண்ணிட்டு சொல்ல

நல்லவை நினைவுகள் நல்லதே நடக்கும் நீங்க எடுத்துக்கிட்ட முயற்சி ரொம்ப அருமையான முயற்சி அந்த வெற்றி பெற எங்க அத்தனை பேர் சார் எங்க பின்னால் இருக்கக்கூடிய அத்தனை படைகளும் உங்களுக்கு உதவ தயாரா இருக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு உங்கள்ட்ட விடைபெறுகிறேன் நான் போக வேண்டியது ரெண்டு மணி நேரம் அவர் உதயகுமார் அவர்களும் பக்கத்தில் தான் பக்கத்தில் நாங்கள் மாவட்டம் பக்கத்துல இருக்கோம் எங்கள் வீடு ஊர் வேண்டாம் ஊர் விட்டே ஊர் வந்து ஓடி போயிட்ட மாதிரி ஓடி போய்ட்டு இந்த சிட்டிக்குள்ள இருக்க வேண்டான்ட்டு அது ஒரு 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 சந்தோஷம் அதனால நீங்களும் தனியா இருக்காதீங்க குடும்பத்தோட இருக்குது குடும்பத்தோடு இருக்குது ஆ காப்பி ரைட்டு சார் கரெக்ட்டு சார் கரெக்ட் காப்பீ ரைட்ஸுங்கிறது வேர்ல்டு ரூலில் தான் நாங்கள் ஃபாலோ பண்ணதை தவிர இந்தியன் ரூல் இல்லை இந்தியன் ரூலில் கொண்டு வந்தாச்சு அந்த மெயின் உலகம் என்ன ஒரு மைக்கேல் ஜோசன் அவர் மியூசிக் பண்ணி அவர் பாட்டு எழுதி அவர் நடிக்கிறார் இல்லைங்களா அவர் கொண்டு வந்த திட்டம் தான் கொண்டு வந்தது அது எல்லாருக்கும் அப்படி பரவிச்சு காரணம் என்னன்னா நம்மளுடைய படைப்பு இப்ப வந்து கதாசிரியருக்கு கதையில உரிமை உண்டு எத்தனை லாங்குவேஜ் மாத்தனாலும் அவங்களுக்கு உரிமை உண்டு பாட்டுக்கும் அவங்களுக்கு சம்பந்தம் இல்லை ஏன்னா தனி கிரியேஷன் தனி உங்க பாட்ட படத்துக்கு ஒட்டாம ஒரு மியூசிக் டைரக்டர் போட்டு நீங்க வந்து அவங்களை அவங்கள்ட்ட பாட்டு வாங்குறீங்க உங்க படத்துக்கே போட்ட ஸ்பெஷல் சாங் அதுக்கு பாட்டு எழுதுனது ஒருத்தர் அவருக்கு ரெண்டு பேரும் தான் கிரியேட் பண்றாங்க அதுக்கப்புறம் தான் அடுத்த கூலிக்காரங்களா வர்றது பிளே வேக் சிங்கர்ஸ் வருவாங்க அவங்களுக்கு பணம் கொடுத்தா அவங்க வந்து பாடுறாங்க முதல்ல இருந்த எங்களுக்கு சரசி ஸ்டோர்ஸ் உள்ள காண்டாக்ட்ல இருந்தோம் எங்களுக்கு தெரியாது அவங்க வந்து பூஜை அன்னைக்கு வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் அட்வான்ஸ் கொடுப்பாங்க இன்னைக்கு வரைக்கும் தெரியாது எங்கள் அண்ணக்களி படம் அவ்வளவு சேலாயிருக்கு எல்லாம் அவ்வளோ சேலாயிருக்கு அந்த ரெக்கார்டுக்கு ஒரு பைசா எங்களுக்கு வரலை அதுக்கப்புறம் தான் அண்ணன் என்ன பண்ணாங்கன்னா ஃபர்ஸ்ட் கான்ட்ராக்ட் போடும்போது மியூசிக் கான்ட்ராக்டை அவர் வாங்கிடுவார் பணத்தை எவ்வளோ கம்மி பண்ணிக்கோ எனக்கு இந்த மியூசிக் ரைட்ஸ் தான் இருக்கும் லைஃப் லாங் ஏன்னா எங்க அண்ணனோட லைப்ரரியில் அது வந்துடும் என்னோட பாட்டுகள் எல்லாமே அது வந்துடும் அப்போது ஒரு தரம் கச்சேரியில் நான் சொல்லி திட்டினதுக்கப்புறம் தான் கச்சேரி ஆட்களில் ஃப்ரீயாக பாட சொன்னார் பாலுவ திருக்கே அதுக்கு நான் சத்தம் போட்டார் உனக்கு தேவையா நான் ஆய்வு காத்தேன் அதெல்லாம் கொஞ்சம் சண்டையெல்லாம் வந்துச்சு அதுக்கப்புறம் ஸ்டேஜ்ல பாடுறவங்களுக்கு ஒண்ணும் கிடையாது நீங்க ராயல்ட்டி கட்ட தேவையில்லை அதை எடுத்து யூஸ் பண்ண நீங்க ஏழு கோடி கொடுத்து ஒரு மியூசிக் டேரக்டர் போட்டு அவன் பாட்டு கைகள் விழாம எங்க பாட்டு விழுந்துட்டு இருக்கியா நீ பொட்டு வச்ச தங்க கோடம் ஊருக்கு நீ மகுடம் போட்டோம் அந்த பாட்டை போட்டு நீங்க ஆண்டுங்கன்னா நடத்தோம் சொர்க்கமே என்றால அது நம்ம போல வருமா ஓ ஏழு கோடி ரூபாய் கொடுத்தவன் பாட்டு கிட்ட எங்க பாட்டை கை கைதட்டல் வருது ஜோடி மஞ்சக்கோருவி நாயுடு பாட்டுதான் நெஞ்ச தழுவின்னு மியூசிக் போட்டவன்ல ஓன் பாட்டு கிட்டா இல்லையா எங்க பாட்டு போட்டோன்னா ஆளு கைதான் டான்ஸ் ஆயிடுறான் அப்ப அதுக்கு கூறி எங்களுக்கு வரணும் இல்ல எங்க பேர் போடாமு தானே எங்க மியூசிக் ரைட்டர் பணம் கொடுத்தா அவ்வளவு கொடுத்து அவங்கள்ட்ட வாங்க முடியாது தானே எங்க பாட்டு போடுறீங்க அப்ப எங்களுக்கு அதில் பங்கு உண்டு இல்லை எங்களுக்கு கொடுத்துருக்கணும் இல்ல எங்கிட்ட பெர்மிஷன் வாங்க பெர்மிஷன் கேட்டா ஃப்ரீ அண்ணா கொடுத்துருவேன் இப்ப கேட்காம போடுறதுன்னா அவருக்கு கோவரது காரணம் பெர்மிஷன் வாங்கல அப்படி சுற்றுச்சூழலா நடந்த பணத்தை ஆசை இல்லை சார் கொட்டி கிடச்சு பல பேர் நினைக்கிறீங்க ஆனா வந்து இந்த ரூலுங்கிறது விதிப்படி நம்ம போயே அவங்க விதி எவ்வளோ உருவாக்கினானோ இப்போ இவங்க கதையை வந்து வேற லாங்குவேஜ்ல போட்டாங்கன்னா இவங்க எவ்வளவு வேணாலும் கிளைம் பண்றோம் என்னோட சீன்ஸ் சிவ அதாவது வச்சுங்களேன் அதெல்லாம் ரூல்ல சொன்னா உங்களுக்கு புரியாது அந்த மாதிரி அவங்க கதையை மெயின் கதை எடுத்து வேற கதை பண்ணாலே ஏய் இது நம்ம கதையில் ரிசல்ட் பண்ண கூடுற சொல்லி கூப்பிட்டு நம்ம வாங்குறதுக்குலாம் ரைஸ் சுட்டு ஏதாவது உருவாக்கணும்னா அவன் கதையில் பங்கு விட்டு அந்த மாதிரிதான் ராயல்டிங்கிற வர போயிட்டு இருக்கு அது பிரச்சனையே வேண்டாம் ஏன்னா பாருங்க எந்த படத்துக்குமே வராது ஏன்னா எங்களுக்கு தெரியல நம்ம பெர்மிஷன் கேட்காம போட்டு தானே அப்படிங்கும் போதுதான் உங்களுக்கு வருது அச்சி படம் அதெல்லாம் இல்லை எங்க பாட்டு அவ்வளவுதான் ஒன் மியூசிக் ரைட்டரால போட முடியல எங்க பாட்டு தான் உனக்கு ஜெயிக்க வைக்கிறது அப்படிங்கிற சந்தோஷத்தோட இருப்பான் அது கேட்டுதான் இன்னும் சந்தோஷமா கொடுத்துருவோம் கேட்கலங்கிறதுனால தான் கொஸ்டின் என்னுடைய சொத்தை எப்படி தரு திருடலாம் நீ என்னுடைய கேட்டு எப்படி நுழையலாம் நீ தான் ஒரு மியூசிக் ரைட்டர் வச்சிருக்கே அவனு கூட சொல்ல அந்த மாதிரி அப்படின்னு சொல்லி அவங்களாம் என்கரேஜ் பண்றதுதான் அந்த விஷயம் எல்லாம் அதனால எல்லாருமே நல்ல வைக்கிறது தான் புரிஞ்சுக்கணும் எல்லாம் எங்களுக்கு பணத்தாச கிடையாது இல்லை எக்கச்சக்கமா இருக்கு செலவு பண்ண முடியாம எக்கச்சக்க பணம் வச்சிருக்கோம்

மற்றவங்களுக்கு தர்ணம் தான தர்மம் பண்ணுறோம் அதெல்லாம் சொல்ல தேவையில்லை தான தர்மம் பண்ணுங்க மற்ற கஷ்டப்படங்களுக்கு கொடுங்க ஃப்ரீயாக கொடுங்க மனசாக இருக்கு ஆனால் நீங்கள் சம்பாதிக்கிறது உங்கள் குழந்தைகள் பின்னால் வர்றவங்க கஷ்டப்படக்கூடாதுங்க சேர்த்து வைங்க இதுதான் எனக்கு நாங்கள் சம்பாதிக்கிறது நாங்கள் என்ன இருக்கோமோ அதை உங்களுக்கு சொல்றோம் நீங்கள் அதே மாதிரி இருங்க சந்தோஷமாக இருங்க இன்றைக்கு நல்லா இருக்கிறீங்க நாளைக்கு நல்லா இருக்க போகிறீங்க இனிமேல் வருங்காலத்தில் இன்னும் உயர்ந்து உயர்ந்து நீங்கள் வாழ்வீங்க உங்கள் எண்ணத்தை படுத்துங்க நம்ம என்ன ஒரே நோக்கத்தில் இருக்கணும்

எல்லாத்துலேயும் ஜெயிச்சது கடவுளுடைய சேர்ந்து என் நோக்கம் வந்து எந்த வேலை கிடச்சா இப்போ நீங்கள் ஒரு வேலை கூட்டீங்கன்னு நான் வந்துடுவேன் அந்த மாதிரி வேலை வேணும் அதனால அந்த அந்த மாதிரி வளர்ந்தாங்க நாங்கள் நீங்களும் உங்கள் மனசை மாற்றிக்கொண்டு வகையிலே நிலைக்க நல்ல நோக்கியே பயணப்படுகள் நடக்கிறது எல்லாமே நல்லா இருக்கும் உங்கள் ஐடியா பிரமாதமாக இருக்குது நான் சொன்னதை மனசில் ஏற்றுக்கொண்டு டேரக்டர் இருந்து டேரக்டரை பிடிக்க எல்லாம் உங்களுக்கு தெரியாது பண்ணி தரது நாங்கள் இருந்தோம் எல்லாம் பார்த்துக்கலாம் சீக்கிரமா பண்ணுறோம் நன்றி நன்றி எல்லாரும் நன்றிங்க ரொம்ப நன்றி தொழில் அதிகாரம் இருக்கிற காரணம் உழைச்சின்னு இருக்கேன் எங்கள் அப்பா வந்து செமீந்தாராக இருக்கலாம் இல்லை எங்கள் தாத்தா இப்போ ஃப்ரீடம் ஃபைட்டராக இருக்கலாம் இன்னைக்கு நான் மூன்றரை மணிக்கு எழுந்து உழைச்சின்னு இருக்கேன் இன்னைக்கு அஞ்சு ஸ்டேட்டில் பிஸ்னஸ் இருக்கு அஞ்சு கண்ட்ரியில் பிஸ்னஸ் இருக்கு பல பேரை பாலம் வச்சுட்டு இருக்கோம் அதில் நீங்களும் அதில் இருக்கணும்னா என் கூட வாங்க உழைங்க துறையை இவங்க பார்த்துப்பாங்க உங்கள் குடும்பத்தை நாங்கள் பார்த்துக்குறோம் சின்ன கன்ஃபியூஷன் வந்துச்சு பத்திரிக்கையாளர் வந்து நானும் அந்த குடும்பத்தில் இருந்தவன் தான் பிஆர் சொன்னது இந்த சைடில் அவர் சைடில் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் சரி நண்பரா அது தப்பு மேடையில் பொது மேடையில் அது பேசக்கூடாது தெரியாமல் அவர் ஆதங்கத்தில் என்னடா கலந்துக்கு முன்னாடி நம்ம தப்பா பேசுகிறோமோ எண்ணத்தில் தான் அது வந்தவர் இதற்கு உங்களை ஒரு எந்த ஒரு சூழ்நிலையும் உங்களை கொச்சப்படுத்தணும் உங்களை காயப்படுத்தணுன்ற சொல்ல விரும்பல அதேமாதிரி இன்னைக்கு வந்து படங்களை வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு புனிதாஜி நல்ல குளோஸ் ஃப்ரெண்டு என் சைட்டு பக்கத்தில் ஒரு லேண்டு நிறைய பண்ணியிருக்கோம் இன்றைக்கி ஆனால் தான் நிறைய பண்ணிட்டு இருக்கோம் அவரும் நிறைய பண்ணவர் தான் ராஜ்குமார் ஐயா இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்களும் வந்து எப்படி சொன்னால் படத்துக்குன்னா வெறியாக இருந்தோம் இன்றைக்கி படமே இல்லை அந்த மாதிரி படம் இல்லை மேலே பார்த்து சின்ன கவுண்டர் பார்த்துருக்கோம் ஐயா பேரரசு ஐயா நடித்த டைரக்ட் பண்ண சிவகாசி பார்த்துருக்கோம் அண்ணன் கரகாடக்காரங்க பார்த்துருக்கோம் அந்த படம்லாம் இன்னைக்கு இருக்கா பார்த்தீங்கன்னா இல்லை ஏன் இல்லை மக்கள் நம்ம நல்லா தான் இருக்கிறோம் டைரக்டர் அவங்க மாதிரி கமர்ஷியலாக போயிட்டாங்க ஏன் இப்போ எடுத்த இப்போ வந்த படத்துல எடுத்திங்கன்னா இன்னும் இருக்குது சொல்லுங்க பார்த்து நான் அச்சுதை ஃபேன் தான் இல்லைன்னு வரல ஆனால் அதில் ஒன்றுமே இல்லையே கதையே இல்லையே சொன்ன மாதிரி ஐயா சொன்ன மாதிரி கேட்டுந்தான் கொடுத்துருப்பார் அண்ணன் பெரியவர் கேட்காம போட்டால் அதை கேட்டால் தான் செய்வாங்க அஞ்சு கோடி இல்லை கோடி கேட்கலாம் தப்பு இல்லை நீங்கள் பஸ்ல வருது நான் எதுக்கு சொல்ல வரேன்னா தப்பா உழைங்க சார் நீங்கள் உழைச்சிங்கன்னா நடக்கும் சார் அதில் சின்ன உதாரணம் மட்டும் சொல்கிறேன் சார் இந்த கையில் மாங்கா சார் இந்த கையில மாங்கா இந்த கையில கத்தி இந்த மாங்காவை இந்த கத்தியில அறுத்து இந்த கத்தியில அறுத்து இங்க இருக்க உப்பு வச்சு தொட்டு சாப்பிடுறேன் சாப்பிடுறேன் சாப்பிட்டேன் பின்னா தெரிஞ்சு சார் வாயில ஏதாவது எச்சு விடுதா பிளீஸ் ஏன் சார் இல்லாத ஒரு பொருளுக்கே ஒரு உணர்வு இருக்குன்னா உங்ககிட்ட கையில இருக்குன்னா ஏன் முடியாது நம்ம மனசுதான் சார் காரணம் ஆள் மனசுதான் காரணம்

சில கூட்டு சேர்க்கையால் தப்பாக போயிட்ட கண்டி அதை நம்ம அதை நம்ம மாற்றிக்கிட்டா படம் நம்மளையும் காப்பாற்றும் நம்ம குடும்பத்தையும் காப்பாற்றும் கலைஞர்கள் நீங்களாம் எங்கள் குடும்பம் நினச்சி நான் வந்திருக்கேன் என்ன ரீசன்னால் எனக்கு ஒரு உறவு இருக்குது ஈழத்தமிழர்கிட்ட அந்த ரத்தம் எனக்கு இருக்குது அதனால தான் ஒரு நண்பருக்கு ஒரு ஈழத்தமிழனா சப்போர்ட் பண்ண நினச்சேன் ஒரு தமிழனா என்றைக்கும் நாங்கள் இருப்போம் எதுவாக இருந்தாலும் பண்ண முடியும் இரண்டுல பண்ணலாம் நன்றி நன்றி